விசேடமாக இன்று இந்த பாராளுமன்றத்தில் விவாதிக்கப்பட்டு வருகின்ற முக்கியமான சட்டமூலம் தொடர்பாகவும், அதே போன்று இந்த விவாதம் தொடர்கின்ற போது இந்த சபையிலே முன்வைக்கப்பட்டுகின்ற கருத்துக்களும் அதே போன்று எங்கள் மீதான விமர்சனங்கள் தொடர்பாகவும் ஒரு சில வார்த்தைகளை சொல்லியாக வேண்டும் என்றே நான் நினைக்கின்றேன். அந்த வகையில் சபாநாயகர் அவர்களே, உறுப்பினர் அவர்களே, எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இந்த மாதம் என்பது, அதாவது மே மாதம் 20ஆம் திகதி என்பது விசேடமாக இலங்கையில் ஒரு துன்பகரமான நிகழ்வுகள் இடம்பெற்ற ஒரு மாதமாகும். அப்போ அந்த மாதத்தை நினைவு கூறுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றது. அப்போ அந்த நடவடிக்கைகளின் பொழுது எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், அந்த துன்பகரமான நிகழ்வில் இலங்கையில் வாழுகின்ற தமிழ், சிங்கள, முஸ்லிம் அனைத்து மக்களும் பாதிக்கப்பட்டார்கள். அந்த பாதிக்கப்பட்ட மக்களுடைய வாழ்க்கை அல்லது அவர்களுடைய உடைமைகளை எடுத்துக்கொண்டாலும் சரி, உயிர்களை எடுத்துக்கொண்டாலும் சரி, அனைத்தையும் இழந்த மக்களாக இருக்கின்ற ஒரு நிலை காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இன்றைக்கு அந்த விதமான ஒரு கொடிய யுத்தம் முடிவடைந்து இன்றைக்கு 16 வருடங்களாகின்றது. இப்போ 14 வருடங்களுக்கு பிறகு நாங்கள் இவைகளை தேடி பார்க்கின்ற போது விசேடமாக தமிழ் மக்களுடைய பிரச்சனை எந்த விதமான மாற்றங்கள் என்று அதே இடத்தில் நிகழ்ந்து வந்திருக்கின்றது. அவைகள் இன்றைக்கு விசேடமாக எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், கடந்த வருடம் செப்டம்பர் மாதத்திற்கு பிறகு இவைகளில் படிப்படியான மாற்றங்கள் நிகழ்ந்து வருகின்றன. தமிழ் மக்களுக்கு நம்பகமான ஒரு அரசாங்கம் உருவாகி இருக்கின்றது. அப்ப அந்த அரசாங்கத்தோடு தமிழ் மக்கள் இன்றைக்கு கைகோர்த்து வருகின்றார்கள், அணி திரண்டு வருகின்றார்கள். அவ்வாறு அணி திரளுகின்ற போது கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், எங்களுடைய உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவடைந்தது. உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவடைந்ததன் பிறகு அத்தேர்தல் தொடர்பாக இன்றைக்கு பலரும் பலவிதமான கருத்துக்களை கூறி வருகின்றார். விசேடமாக வடக்கில் எங்களுக்கு கிடைத்த முடிவுகள் என்பது, முதலில் நான் விசேடமாக வடக்கில் வாழுகின்ற மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு எங்களது இதயபூர்வமான நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
விசேடமாக யாழ் மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு எங்களுக்கு ஒரு உறுப்பினர் கூட இல்லாதிருந்த போது, ஒரு பிரதேச சபைகளில் ஒரு உறுப்பினர் இல்லாத இருந்த நிலைமையில் இன்றைக்கு 81 உறுப்பினர்களை பெற்றுக் கொடுத்து இந்த உள்ளூராட்சி சபைகளின் ஊடாக எங்களை உயர்த்தி வைத்திருக்கின்ற யாழ் மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு மீண்டும் எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவிக்கிறோம். இந்த முடிவுகளை பார்த்து ஒரு சிலர் கூறுகின்றார்கள், இவர்கள் பொது தேர்தலை விட பின்னடைந்து விட்டார்களே, அல்லது பொது தேர்தலை விட வாக்குகள் குறைந்து விட்டதே. அப்ப அதற்கான காரணம் வேறு எதுவுமல்ல, இவர்களுடைய கடந்த காலங்களில் இந்த 6 மாதங்களாக இடம்பெறுகின்ற ஆட்சி. கௌரவ உறுப்பினர்களே, உங்களுக்கு நன்றாக தெரியும், கடந்த 6 மாதங்களில் இலங்கையில் இந்த நாட்டில் ஒரு புதிய அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்கி இருக்கோம் என்றால் வேறு யாரும் அல்ல, அது தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கத்தின் ஊடாக. இது நாள் வரைக்கும் இந்த நாட்டில் அரசியல் என்பது எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். பிரபுக்களுக்கு மாத்திரம், மேட்டு குடிகளுக்கு மாத்திரம், தனவந்தர்களுக்கு மாத்திரம், நிலச்சுவாந்தர்களுக்கு மாத்திரம் சொந்தமாக இருந்த அரசியல், சொந்தமாக இருந்த ஜனாதிபதிகள், சொந்தமாக இருந்த அமைச்சுக்கள் இன்றைக்கு சாமானிய மனிதர்களுடைய கைகளுக்கு வந்திருக்கின்றது. அப்ப அந்த சாமானிய மனிதர்கள் இன்றைக்கு சாமானிய மனிதர்களோடு சேர்ந்து இந்த நாட்டை கட்டி எழுப்புகின்ற வேலை திட்டத்தை முன்னெடுத்து வருகின்றார். இந்த நாட்டை கட்டி எழுப்புகின்ற நடவடிக்கை முன்னெடுக்கின்ற போது எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், நாங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் கடந்த 76 வருடங்களாக இந்த நாட்டை நாசமாக்கிய அரசியலே எங்களுக்கு முன்னால் இருந்திருக்கின்றது. இந்த நாட்டை நாசமாக்கிய அரசியல்வாதிகளுடைய செயற்பாடுகளே இருந்திருக்கின்றது. இனவாதமா, மதவாதமா, பொருளாதார ரீதியாகவா, அல்லது இந்த நாட்டின் லஞ்சமா, ஊழலா, மோசடியா, எல்லா வகையிலும் எங்களுடைய நாட்டை எந்த அளவுக்கு குழி தோண்டி புதைக்க முடியுமோ அந்த அளவு பாவித்தனமான வேலைகளை செய்தார். அதிலும் விசேடமாக தமிழ் மக்கள் இன்றைக்கு 30 வருடங்களுக்கு பின்தள்ளப்பட்ட மக்களாக இருக்கின்றார். எந்த விதமான அபிவிருத்திகளும் முன்னெடுக்கப்படாத மக்களாக இருக்கின்றார். அதனால் இன்றைக்கு விசேடமாக தமிழ் கட்சிகள் குறிப்பிடுகின்றார்கள், தமிழ் மக்களுடைய இருப்பு கேள்விக்குறியாகி இருக்கின்றது.
உண்மையிலே நாங்களும் சொல்லுகின்றோம், தமிழ் மக்களுடைய இருப்பு கேள்விக்குறியாகி எவ்வாறு இந்த இருப்பு கேள்விக்குறியாகிருக்கிறது. இன்றைக்கு விசேடமாக கௌரவ உறுப்பினர் அவர்களே, 1981ஆம் ஆண்டு இலங்கையினுடைய மக்கள் தொகையில் 8,30,000 மக்களாக இருந்தது யாழ் மாவட்டத்தினுடைய மக்கள் தொகை. அந்த மக்கள் தொகை அதே வேகத்தில் வளர்ந்திருக்குமாக இருந்திருக்கால், வளர்ச்சி அடைந்திருக்குமாக இருந்திருந்தால் இன்றைக்கு 14 லட்சத்துக்கும் 16 லட்சத்துக்கும் இடைப்பட்ட மக்களாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் இன்று இருப்பது எங்களுக்கு 6,20,000 மக்கள். கடந்த காலங்களில் எங்களுக்கு 11 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள் யாழ் மாவட்டத்தில். கடந்த இந்த முறை 6, அடுத்த முறை இது 4 3 என்பது எங்களுக்கு சொல்ல தெரியாது. மேலும் மக்கள் தொகை குறைந்திருக்கின்றது. அப்படி சொன்னால் இன்றைக்கு தமிழ் மக்களுடைய இருப்பு கேள்விக்குறியாகின்ற போது, தமிழ் மக்களுடைய சனத்தொகை குறைவடைகின்ற போது, இந்த தமிழ் மக்களுக்காக குரல் கொடுக்கின்ற, தமிழர்களுடைய உரிமைகளுக்காக குரல் கொடுக்கின்ற இந்த அரசியல்வாதிகளிடம் நாங்கள் கேட்கின்ற ஒரே கேள்விதான். அப்படி சொன்னால் இந்த நிலைமையில் இருந்து தமிழ் மக்களுடைய இருப்பை பாதுகாத்துக் கொள்வதற்கு உங்களால் முன்வைக்கப்படுகின்ற வேலைகள் என்ன, திட்டங்கள் என்ன? எந்தவித திட்டங்களும் இல்லாது, எந்த விதமான வேலை திட்டங்களும் இல்லாது சதாகாலமும் இந்த நாட்டில் தென்னிலங்கையில் இருக்கின்ற இனவாத சக்திகள் எந்த அளவுக்கு இனவாதத்தை தூண்டி தாங்களுடைய அரசியலை தக்க வைத்துக் கொண்டார்களோ, தாங்களுடைய அரசியலை மேம்படுத்திக் கொண்டார்களோ, அதே விதமான அராஜகத்தனமான, அதே விதமான காவாலித்தனமான செயற்பாடுகளை முன்னெடுக்கப்பட்ட தேர்தலை கௌரவ பிரதி குழுக்களின் தவிசாளர் அவர்களே, கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலாகும்.
ඔබතුමාගේ කාලය තව විනාඩි 2යි ගරු ඇමතිතුමනි.
கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் யாழ் மாவட்டத்தின் முடிவுகள் என்பது அங்களுடைய மக்களுடைய முழுமையான விருப்பத்தின் கீழ் அல்ல. கடுமையான இனவாதம் பேசப்பட்டது, கடுமையான இனவாதம். அது மாத்திரமல்ல, காசுகள் பரிமாறப்பட்டது. நான் மாத்திரமல்ல, இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற முக்கியமான நபர்கள் அனைவரும் கூறுகின்றார்கள், மதுபான போத்தல்கள் பரிமாறப்பட்டது, காசு பரிமாறப்பட்டது. அப்ப அந்த வகையில் இன்றைக்கு அந்த அளவுக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். ஒரு காலத்தில் விசேடமாக யாழ்ப்பாணத்தில் இருந்த ஒரு சில தமிழ் கட்சிகள் என்ன விமர்சனங்கள் இருந்த போதிலும் கூட அவர்கள் ஒரு கொள்கை ரீதியாக செயல்பட்ட கட்சிகளாகவும் இருந்தார்கள். இன்றைக்கு விசேடமாக தமிழ் அரசு கட்சியை சார்ந்த நண்பர்களை கூறுகின்றார்கள், ஐயா, நாங்கள் தமிழரசு கட்சி இப்படி நடந்திருக்குமா? எங்களால் நம்ப முடியாத அளவு, அந்த அளவுக்கு கேவலமான முறையில் இம்முறை நடந்து கொண்டார்கள். அந்த வகையான வெற்றி இவர்களுக்கு, அந்த வகையான வெற்றியை தவிர மக்களுடைய உண்மையான அபிலாசைகள் அல்லது பிரதிபலிப்பு அல்ல. அதனால் உறுப்பினர் அவர்களே, விசேடமாக நாங்கள் அதாக அந்த வகையில் இன்றைக்கு தமிழ் மக்களுடைய இருப்பு கேள்விக்குறியாக இருக்கின்ற பொழுது அப்ப அதிலிருந்து மீள்வது எப்படி? இன்னைக்கு யாழ்ப்பாணத்தை பழைய யாழ்ப்பாணமாக கட்டியெழுப்புவது எப்படி? நாங்கள் சொல்லுகின்றோம், எங்களுடைய அரசாங்கம், எங்களுடைய ஜனாதிபதி மிக தெளிவான வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருகிறோம்.
ගරු ඇමතිතුමනි, ඔබතුමාට තව අමතර විනාඩි 3ක කාලයක් ලැබෙනවා.
மிகவும் தெளிவான வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றோம். அவைகளில் ஒன்று தான் வேறு எதுவுமல்ல, அந்த பிரதேசத்தில் கடந்த 30 வருடங்களுக்கு மேலாக சகலதும் செயலிழந்திருக்கின்ற போது, தொழில் வாய்ப்புகள் இல்லாது போயிருக்கின்ற பொழுது, தொழிற்சாலைகள் மூடப்பட்டிருக்கின்ற பொழுது அவைகளை புதிய பரிமாணத்தில் கட்டி எழுப்புகின்ற வேலையை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு KKS பகுதியிலே காங்கேசன்துறை பிரதேசத்தில் நாங்கள் பாரியதோர் தொழிற்பேட்டையை உருவாக்குவதற்கான ஏற்பாடுகள், மறுபுறத்தில் பலாலி விமான நிலையத்தை விஸ்தரிப்பதற்கான வேலை திட்டம், அதே போன்று இன்றைக்கு மயிலிட்டி துறைமுகத்தை விஸ்தரிப்பதற்கான வேலை திட்டம், அதே போன்று எங்களுடைய அதாவது கப்பல் சேவை, இந்தியாவுக்கான கப்பல் சேவையை விரிவுபடுத்துவதற்கான வேலை திட்டம், அதே போன்று இங்கு இருக்கின்ற எங்களுடைய புகையிரத சேவை, இந்த சேவைகள் அனைத்தும் ஒருங்கே இணைகின்ற போது பலாலி துறைமுகம் ஒரு சர்வதேச விமான நிலையமாக மாற்றப்படுகின்ற போது நிச்சயமாக அந்த இடத்தில் பெரியதோர் அபிவிருத்தி காண ஒரு பாய்ச்சல் பாய முடியும் என இன்றைக்கு இருக்கின்ற முதலீட்டாளர்கள் சொல்லுகின்றார்கள்.
තව විනාඩි 3ක් වැඩිපුර ගන්නලු. තව විනාඩි 3ක් වැඩිපුර. තව විනාඩි 3ක් වැඩිපුර ගන්නලු.
அந்த வகை அவ்வாறான முதலீட்டுகள் வருகின்ற போது அங்கு இருக்கின்றவர்கள் கூறுகின்றார்கள், முதலீட்டு சபையும் கூறுகின்றது, குறைந்தது அந்த பிரதேசத்தில் மாத்திரம் இந்த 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 நடவடிக்கைகள் சரிவர முன்னெடுக்கப்படுகின்ற பொழுது இவைகளை முன்னெடுக்கப்பட்டு 3 வருடத்தில் 40,000க்கு அதிகமான அதாவது இளைஞர் யுவதிகளுக்கு தொழில் வாய்ப்பை பெற்றுக் கொடுக்க முடியும் என்று.
තව විනාඩි 3ක් වැඩිපුර ගන්නලු. විනාඩි 3ක් වැඩිපුර ගත්ත කියලා කතා කරා. තව විනාඩි 3ක් වැඩිපුර ගත්තා කියලා.
அந்த வகையில் இன்றைக்கு எங்களுடைய அரசாங்கம் இலங்கை அதாவது யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற இளைஞர்கள் இன்றைக்கு வெளிநாட்டை நோக்கி ஓடுகின்ற போது, தொழில் வாய்ப்புகள் இல்லாதிருக்கின்ற போது, போதைப் பொருளுக்கு அடிமையாகிருக்கின்ற பொழுது அந்த பொறியில் இருந்து இவர்களை மீட்பதற்கும் நாளைக்கு யாழ்ப்பாணத்தில் வாழ்வதற்கான ஒரு நம்பகத்தன்மை ஏற்படுத்துவதற்கும் ஏதுவான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அது மாத்திரமல்ல, இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் உருவாக்கப்பட போகின்றது. அது மாத்திரமல்ல, விளையாட்டு இன்டோர் ஸ்டேடியம் உள்ளக அரங்கொன்று அமைக்கப்பட இருக்கின்றது. அங்கு இருக்கின்ற வீதிகள் புனரமைக்கப்பட இருக்கின்றது. முல்லைத்தீவில் வட்டுவாகல் பாலம் புனரமைக்கப்பட இருக்கின்றது. கொக்காவில் பாலம் புனரமைக்கப்பட இருக்கின்றது. அதே போன்று மன்னாரில் எடுத்துக்கொண்டாலும் சரி, முல்லைத்தீவில் எடுத்துக்கொண்டாலும் சரி, வவுனியாவில் எடுத்துக்கொண்டாலும் சரி, வவுனியாவில் அங்கு இருக்கின்ற விவசாயிகளுக்குரிய குளங்கள் அனைத்தையும் புனரமைப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றது. அது மாத்திரமல்ல, 1,50,00,000 பனை மரங்கள் இருக்கின்றது. இன்றைக்கு பனை அபிவிருத்தி சபையின் மூலமாக இன்றைக்கு அதில் பாரிய வேலை திட்டங்களை முன்னெடுப்பதற்கும் அந்த வேலை திட்டத்தின் மூலமாக புதிய புதிய தொழிற்சாலைகளை நிர்மாணிப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகின்றது.
ඔබතුමාගේ කාලය අවසానයි.
உறுப்பினர்களே, அந்த வகையில் இவ்வகையான வேலை திட்டங்கள் முன்னெடுக்கின்ற பொழுது நிச்சயமாக அதன் பிறகு யாழ்ப்பாணத்தில் அல்லது வடகிழக்கில் வாழ்கின்ற தமிழ் இளைஞர்களுக்கு, யுவதிகளுக்கு இலங்கையில் வாழலாம், இலங்கையில் வாழ முடியும் என்கின்ற ஒரு நம்பகத்தன்மை ஏற்படுத்த முடியும் என நாங்கள் நம்புகின்றோம். அப்போதுதான் தமிழ் மக்களுடைய இருப்பு பாதுகாக்கப்படும். அதனால் தமிழ் மக்களுடைய இருப்பை பாதுகாப்பதாக கூறிக்கொண்டு இன்றைக்கு தமிழ் மக்களுடைய இருப்பை சீர்குலைக்க நடவடிக்கைகள் எடுக்கின்ற அரசியல்வாதிகளை இனம் கண்டு கொள்ள வேண்டும் என்றும், அதே நேரத்தில் தமிழ் மக்களுடைய உண்மையான இருப்பினை தக்க வைத்துக் கொள்வதற்கும் பாதுகாப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் எடுப்பது வேறு யாருமல்ல, தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம் தான் என்பதையும் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம்.